Welcome to Miah Pris Maths Academy. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மல்டிப்ளிகேஷன் ஆஃப் மேட்ரிசஸ் ஜீரோ ப்ராப்பர்ட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ணுமா இல்லையா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது அணிகளின் பெருக்கல் பூஜ்ய பண்பை நிறைவு செய்யுமா இல்லையா அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ஜீரோ ப்ராப்பர்ட்டி அப்படின்னா என்னன்னு தெரியணும். அப்போ நான் இப்போ உங்களுக்கு நம்பர்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம what is zero ப்ராப்பர்ட்டின்னு பேசுவோம். அண்ட் then நம்ம மேட்ரிசஸ்க்கு போவோம். இப்போ நம்பர்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நம்பரை ஜீரோவோட மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ கிடைக்கும். அதே மாதிரி zero into any number equal to zero. இதுதான் எனது ஜீரோ ப்ராப்பர்ட்டி. இங்கே நான் எடுத்திருக்க வேரியபிள்ஸ் ஏ அண்ட் பி இதெல்லாமே எனது ரியல் நம்பர்ஸ். நீங்கள் ரியல் நம்பர்ஸ்லேருந்து எந்த நம்பரைனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு ரியல் நம்பரையும் ஜீரோவையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன தான் கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். இதுதான் ஜீரோ ப்ராப்பர்ட்டி. ஒரு நம்பரை ஜீரோவோட மல்டிப்ளை பண்ணால் ஜீரோ தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஜீரோ ப்ராப்பர்ட்டி. இப்போ இதே இதை நான் இந்த மாதிரி சொல்லலாம். If A into B equal to zero, அதாவது ஏபி அப்படிங்கிறது ரியல் நம்பர்ஸ், ரெண்டு நம்பரோட மல்டிப்ளிகேஷன் ப்ராடக்ட் ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கு அப்படின்னா அந்த ஏயும் பியும் எப்படி இருக்கும்? என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்குது நமக்கு? தென் ஒன்று ஏ ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கலாம், அல்லது பி ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கலாம். ஏ ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கலாம். அதை தான் இங்கே போட்டிருக்கோம், zero into B equal to zero. Okay, and then அல்லது பி ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கலாம், அல்லது ரெண்டுமே ஜீரோவா இருக்கலாம். ரெண்டு நம்பர்ஸும் ஜீரோ இன்ட்டு ஜீரோவா என்னதான்? ஜீரோ தான். ஏயும் பியும் ஜீரோவா இருக்கலாம். வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா இந்த A into B equal to zero வர்றதுக்கு? இல்லை. இந்த மூணு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று ஏ ஜீரோவாக இருக்கலாம், அல்லது பி ஜீரோவாக இருக்கலாம், அல்லது ஏயும் பியும் ஜீரோவாக இருக்கலாம். இப்போ நம்ம இதே இதை மேட்ரிக்ஸில் பேச போகிறோம். மேட்ரிக்ஸில் பேசணும் அப்படின்னா மேட்ரிக்ஸில் எப்போவுமே கேபிட்டல் லெட்டரில் தான் ஒவ்வொரு மேட்ரிக்ஸஸையும் நம்ம டினோட் பண்ணுவோம். ஸோ இங்கே நான் if product of two matrices A into B equal to zero, product of two matrices equal to zero அப்படின்னா எனக்கு என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்கும்? Then A equal to zero. அதே மாதிரி ஒரு ஜீரோ மேட்ரிக்ஸையும் ஒரு நான் ஜீரோ மேட்ரிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணும்போது ஆப்வியஸாக என்ன தான் கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். அல்லது B equal to zero, the same. ஒரு ஜீரோ மேட்ரிக்ஸ், ஒரு ஒரு மேட்ரிக்ஸ் ஜீரோ அல்லாத நான் ஜீரோ மேட்ரிக்ஸையும் ஜீரோ மேட்ரிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணால் ஜீரோ தான் கிடைக்கும். அல்லது இதே மாதிரி ஏயும் பியும் ரெண்டுமே ஜீரோ மேட்ரிக்ஸாக இருந்தாலும் ஃபைனலாக கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் என்னவாக தான் இருக்கும்? ஜீரோவாக தான் இருக்கும். இப்போ நம்ம நம்பர்ஸில் பேசும்போது ஏயும் not equal to zero, பியும் not equal to zero அப்படிங்கிற போது இது நம்பர்ஸில் பேசுகிறோம். ஸ்மால் லெட்டர் எல்லாமே நம்பர் டினோட் பண்ணுது. ஓகே, ரெண்டு ரியல் நம்பரும் நான் ஜீரோவாக இருந்துச்சுன்னா what about A and B? A into B என்ன கிடைக்கும்? அதுவும் not equal to ஜீரோவாக தான் கிடைக்கும். இது நமக்கு தெரியும் தானே? ஸோ இப்போ A equal to three, B equal to டூனா த்ரீ இன்ட்டு டூ என்ன தான் கிடைக்கும்? சிக்ஸ். இதே மாதிரி மேட்ரிசஸில் பேசணும்னா இப்போ ஒரு மேட்ரிக்ஸ் ஏயும் ஒரு நான் ஜீரோ மேட்ரிக்ஸ் அண்ட் பியும் ஒரு நான் ஜீரோ மேட்ரிக்ஸ், ரெண்டுமே ஜீரோ அல்லாத மேட்ரிக்ஸ் இருக்கு. Then what about A into B? What about product of A and B? நம்ம இதுக்கு முன்னால் கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி சாட்டிஸ்ஃபை பண்ணி பார்த்துருக்கோம். And then product of matrices எல்லாம் பார்த்துருக்கோம். ரெண்டு மேட்ரிசஸ் நான் ஜீரோ மேட்ரிசஸ் எடுத்து மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன தான் கிடைச்சிது? ஒரு நான் ஜீரோ மேட்ரிக்ஸ் தான் கிடைச்சிது. இப்போ இதே நான் ஜீரோ மேட்ரிசஸ் எடுத்து மல்டிப்ளை பண்ணும்போது ஜீரோ மேட்ரிக்ஸாக கிடைக்க வாய்ப்பு இருக்குதா? இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு நம்பர்ஸில் ஆப்வியஸாக தெரியும், ரெண்டு நான் ஜீரோ எலமெண்ட் எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன தான் கிடைக்கும்? ஒரு நான் ஜீரோ ஆன்சர் தான் கிடைக்கும். ஆனால் மேட்ரிசஸில் நமக்கு தெரியாது. இது இதுக்கு முன்னால் வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வந்தது ரெண்டு non zero matrices commutative property satisfy பண்ணோம். ஏபி ஈக்குவல் டு பிஏவா இல்லையா அப்படி பார்க்கும்போது ரெண்டு ஏ அண்ட் பின்னு ரெண்டு மேட்ரிசஸ் எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். அங்கே நமக்கு ஒரு நான் ஜீரோ மேட்ரிக்ஸ் தான் கிடைச்சிது. So A into B not equal to zero. இப்போ A into B equal to ஜீரோவாக இருக்க மாதிரி மேட்ரிசஸ் நான் ஜீரோ மேட்ரிசஸை மல்டிப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்காக நான் இந்த ரெண்டு எக்ஸாம்பிள்ஸை எடுத்திருக்கேன். ஓகேயா? இப்போ நான் எடுத்திருக்க ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேர் ஆஃப் மேட்ரிசஸில் A not equal to zero, B not equal to zero. மேட்ரிசஸில் எப்போ ஜீரோன்னு சொல்லுவோம்? அதில் இருக்கக்கூடிய எல்லா எலமெண்ட்டும் ஜீரோவாக இருந்தால் தான் அது ஜீரோ மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இங்கே A not equal to zero, B not equal to zero. அதே மாதிரி ரெண்டாவது ஒரு பேர் ஆஃப் மேட்ரிசஸ் எடுத்திருக்கேன். அதுவும் என்னதான்? A not equal to zero, B not equal to zero. இப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். ஏ இன்ட்டு பி மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஒரு ஜீரோ மேட்ரிக்ஸ் கிடைக்குதா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ first problem A into B, எல்லாருக்குமே ப்ராடக்ட் ஆஃப் மேட்ரிசஸ் நம்ம படிச்சாச்சு, மல்டிப்ளிகேஷன் ஆஃப் மேட்ரிசஸ் நம்ம படிச்சாச்சு, எப்படி மல்டிப்ளை பண்ணணும்னு தெரியும். ஸோ இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். A matrix zero minus one zero two and B matrix three five zero zero. First எடுத்தோன்னே என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? எஸ், ஆர்டரை செக் பண்ணணும். இதுவும் ஒரு டூ பை டூ மேட்ரிக்ஸ், இதுவும் டூ பை டூ மேட்ரிக்ஸ்.
இங்கே இந்த ஃபர்ஸ்ட் மேட்ரிக்ஸ் ஏயோட நம்பர் ஆஃப் காலம்ஸும் பியோட நம்பர் ஆஃப் ரோஸும் ஈக்குவலாக இருக்கிறதுனால மல்டிப்ளிகேஷன் is possible. இதெல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஓகேயா? ஸோ இப்போ எப்படி மல்டிப்ளை பண்ணணும்? First row first column one one place, zero into three zero, minus one into zero zero. இந்த மாதிரி எலமெண்ட் வைஸ் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும். ஸோ நமக்கு ஆன்சர் என்ன தான் கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். அது மாதிரி first row second column zero into five zero, minus one into zero zero, ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஜீரோ தான் கிடைக்கும். Next second row first column, so two one place, zero into three zero, two into zero zero, ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா zero. Second row second column two two place, zero into five zero plus two into ஜீரோவும் zero தான். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? Product of these two matrices. இந்த ரெண்டு நான் ஜீரோ மேட்ரிசஸ் எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒரு ஜீரோ மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. ஆனால் நம்பர்ஸ்ல நமக்கு அப்படி கிடைக்கல. இப்போ அதே மாதிரி செகண்ட் ப்ராப்ளத்தையும் அதே மாதிரி சால்வ் பண்ணுவோம். A into B equal to A matrix one minus one minus one one, B matrix one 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 one. First நீங்கள் செக் பண்ண வேண்டியது ப்ராடக்ட் பாசிபிளா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். எஸ், ஆப்வியஸாக மல்டிப்ளிகேஷன் பாசிபிள், because இந்த ஏயோட நம்பர் ஆஃப் காலம்ஸும் பியோட நம்பர் ஆஃப் ரோஸும் ஈக்குவலாக இருக்குது. Then which is equal to நமக்கு மல்டிப்ளை பண்ண தெரியும். First row first column one one place, one into one one, minus one into one minus one. First row second column one two place, one into one one, minus one into one minus one. So second row first column two one place, minus one into one minus one, one into one plus one. Multiplication already நமக்கு தெரியும், டீட்டெயிலாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதனால தெரியுங்கிறதுனால நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன். Okay, second row second column minus one into one minus one plus one into one one, which is equal to எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன தான் கிடைக்கும்? Zero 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 zero, which is equal to என்ன தான்? ஜீரோ. ஓகே, அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? Product of two non zero matrices zero மேட்ரிசஸாகவும் இருக்கும். புரிஞ்சுதா? ஆனால் product of two non zero number எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைச்சது? ஒரு நான் ஜீரோ நம்பர் தான் கிடைக்குது. ஆனால் மேட்ரிசஸில் அப்படி கிடையாது. ஸோ ரெண்டு மேட்ரிசஸாக மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு ஜீரோ வரணும்னா இதில் மூணு ஆப்ஷனில் நாலு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று எய்தர் ஏ ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கலாம், அல்லது பி ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கலாம், அல்லது ஏயும் பியும் ரெண்டுமே ஜீரோவாக இருந்தாலும் ஆன்சர் மேட்ரிக்ஸ் ஜீரோ வரும். ரெண்டுமே ஜீரோ இல்லாட்டாலும் ஏயும் not equal to zero and பியும் not equal to zero. இப்படி இருந்தாலும் என்ன வரும்? ஒரு ஜீரோ மேட்ரிக்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு ஜீரோ கிடைக்கணும் அப்படின்னா எய்தர் ஏதாவது ஒரு நம்பர் ஜீரோவாக இருக்கணும்னு பார்த்தோம். ஆனால் மேட்ரிசஸில் அப்படி கிடையாது. ரெண்டு மேட்ரிசஸை மல்டிப்ளை பண்ணும்போது ஜீரோ கிடைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று ஜீரோவாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ரெண்டுமே not equal to zero, ரெண்டு நான் ஜீரோ மேட்ரிசஸ் எடுத்து மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு ஆன்சர் ஜீரோ மேட்ரிக்ஸாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷன் ஜீரோ ப்ராப்பர்ட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ணாது. அணிகளின் பெருக்கல் பூஜ்ஜிய பண்பை நிறைவு செய்யாது. புரிஞ்சுதா? Product of two matrices is a zero matrix அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு மேட்ரிக்ஸ் கண்டிப்பாக ஜீரோவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு நான் ஜீரோ மேட்ரிக்ஸாக இருந்தாலும் நமக்கு ப்ராடக்ட் வந்து ஜீரோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேயா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா நீங்கள் Miah Pris Maths Academy subscribe பண்ணுங்கள். கணிதத்தை புரிந்து படிப்போம். Thank you. For more videos, like, share and subscribe to Miah Pris Maths Academy.
Thank you.